அதே அர்ஜுன கங்காதாரிப்பா, நம்ம அர்ஜுனா கங்காணிதாரி கலைஞர் ஆசையா வசப்படனே யார் தெரியுமா? மாமா இன்னைக்கு உப்பாலக்க வள்ளத்தில இன்னைக்கு உதரமணி நான் நடந்த இந்த ஊராரு சொன்ன சொல்லு, நீ உப்பா உருகிறீங்க, நீ உப்பா உருகு, ஏய் ஏய் உப்பா உருகிறீங்க, சாப்பாடு உருகுது அவங்களுக்கு. இன்னைக்கு உப்பாலக்க வள்ளத்தில உதரமணி நான் நடந்தா ஊராரு சொன்ன சொல்லு, இன்னைக்கு உப்பா உருகிறனே, உதரமல்லி வாடுறானே, சாந்தாளக்க வள்ளத்தில சதரமல்லி நான் நடந்த சபையா ஆளு சொன்ன சொல்லு, சாந்தா உருகிறனே, சதரமல்லி வாடுகிறானே. நம்ம சின்னசாமி அண்ணார் அவர்கள் பெங்களூர்ல இருந்து வந்து இந்த பணம் இல்ல, இங்க கிருஷ்ணகிரிலே மாத்திரம் தான். நம்ம சின்னசாமி அவர்கள் இந்த கோட பதிமூணு நாளாக ஒரே நாள் இல்லாத நூறு நூறு ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய சின்னசாமி அவர்கள் இன்னைக்கு தாசி மடி மேல நீ தங்கம் வச்சு படுத்திருந்தா என் தாசியை மறப்பது எப்போ, யாரும் வந்து சேர்வது எப்போ, பேசி மடி மேல அவன் கொஞ்சம் வெளியே இருக்கிறானு இன்னைக்கு வெள்ளி வச்சு படுத்திருந்தா அந்த வேசியை மறப்பது எப்போ, வீடு வந்து சேர்வதப்போ. தெரியுமா? வண்டி ஓட்டுகிற வழி வரக்கூடிய நம்ம அர்ஜுனன் பணம் எவ்வளோ? நூறு ரூபாய். ஒரு மனுஷனா பார்த்தா திருடி சம்பாதிக்கலாம், பொய் சொல்லி சம்பாதிக்கலாம், மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கலாம். என்னதான் சம்பாதிச்சு கூட கோபுரம் எல்லாம் கட்டி வாழ்ந்தாலையும் இந்த கண்ணுக்கு தோற்றமான பொருளெல்லாம் ஒரு நாளைக்கு மாற்றம் மாற்றமே. இருக்கிற வழிதான் அப்படி வாழணும், இப்படி படைக்கணும், நூறு பவுன் நகை போடணும். நம்ம உயிரானது நம்மளை விட்டு பிரிவது இப்பவோ எப்பவோ இல்ல இளமதியோ ஆகாத பெருமுதலியோ இல்ல உன்ன சட்ட நேரத்திலேயோ எழுதி ஈசனுக்கே தெரிவிக்க தெரியாது. நாமெல்லாம் வாழ்றது ஒரு பொய்யான உலகத்துல இருக்கோம். மனுஷன் பெரிய பிறக்கக்கூடாது. பிறந்துட்டாலையும் மனுஷனுக்கு மனுஷன் உதவிதான் செய்யணும். உதவி செய்யலாமையா அந்த சேர்த்து போட்டு மகனால ஒழுங்கு ஊத்தக்கூடக்கூடாது. அப்பேற்பட்ட அண்ணா அவர்கள் ஜெகனி மாமா, ஜெகனி மாமா இல்லையா போல கொண்டு வரா அந்த மோட்டாரு நிறுத்திடுங்க, என்ன அந்த முகத்தழக பார்த்துடுங்க. இன்னைக்கு கடுகு உளுந்து வரும், முட்டு காரு வண்டி முன்ன வரும், அந்த காரே நிறுத்திடுங்க. அருவமனையா போனக்காக அந்த காரே நிறுத்திடுங்க. உங்க அம்மா காலாழக பார்த்துடுங்க. நம்ம திருப்பதி பண வேலையில்
சும்மா தாழ்ச்சியா வச்சிருக்கிறா. எவ்வளவு நேரமா வச்சிருக்காரு?
ஏப்பா ஆறாயிரம் பத்தாவா அவெல்லாம் போற எல்லாம் ஊருக்கு வச்சுக்கிறாங்க. என்ன குழந்தை
யூடியூப் லைவ்ல.
எல்லாத்தையும்
இவ்வளவு வச்சிருக்கிறா.